இந்த தாபரிப்பு என்றால் என்ன, இதனை யார் பெற்றுக்கொள்வார்கள் என்பதை தாண்டி பொது சட்டத்தின் கீழ் தாபரிப்பு பெறுவதற்கு என்னென்ன ஏற்பாடுகளை நாங்கள் செய்ய வேண்டும் என்கின்ற விளக்கத்தை எங்களுடைய நேயர்களுக்காக குறிப்பிடுங்கள்.
பொதுச்சட்டத்தின் கீழே பாத்தீங்கன்னு சொன்னா செக்ஷன் 2 ஆஃப் மெயின்டெனன்ஸ் ஆக்ட் வந்து தெளிவா எங்களுக்கு விளங்கப்படுத்துது. அதுல வந்து பிரிவுகள் காணப்படுகின்றது. ஒரு ஸ்பவுஸ், அதாவது கணவன் அல்லது மனைவி வந்து எப்படி நாங்க மெயின்டெனன்ஸ் பெற்றுக்கொள்ளணும், சிறுவர்களா இருந்தா யாரு எப்படி பெற்றுக்கொள்ளணும், டிசேபிளா இருந்தா எப்படி பெற்றுக்கொள்ளணும், அப்படி என்று சில கேட்டகரிஸ் வருது. எல்லாமே பொதுவான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பொதுச்சட்டத்தின் கீழே மெயின்டெனன்ஸுக்கான ஜூரிஸ்டிக்ஷன் இருக்கிற கோர்ட்ஸ் வந்து மேஜிஸ்ட்ரேட் கோர்ட், அதாவது நீதவான் நீதிமன்றம். இதுல வந்து எப்படி நாங்க அதை ஐடென்டிஃபை பண்ணுவோம்? ஒன்று, மெயின்டெனன்ஸ் போடுற ஆட்கள் வந்து அந்த ஏரியால இருக்கணும். அப்படி இல்லாட்டி யாருக்கு எதிராக நாங்க மெயின்டெனன்ஸ் கேஸ ஃபைல் பண்றோம், அந்த ரெஸ்பாண்டன்ட் வந்து அந்த ஏரியால இருக்கணும். ஆகவே மெயின்டெனன்ஸுக்குள்ள ஜூரிஸ்டிக்ஷன் உள்ள கோர்ட்ஸ் வந்து மேஜிஸ்ட்ரேட் கோர்ட், அதாவது நீதவான் நீதிமன்றம் என்று சொல்றோம். இதுல வந்து என்ன செய்யணும், நாங்க ஒரு அப்ளிகேஷன், அதாவது பெட்டிஷன் ஒன்று ஃபைல் பண்ற நேரம், பெட்டிஷன் பிளஸ் அஃபிடவிட் ஒன்று ஃபைல் பண்ற நேரம், ஒரு கணவன் அல்லது மனைவி எங்களுக்கு வந்து என்னைய பராமரிச்சு கொள்ளலாம், அதே மாதிரி குழந்தைகள் வந்து டிரெக்டா போகல, அவங்களுக்கு ஒரு ரீப்ரசன்டேட்டிவ் வந்து தேவை. ரீப்ரசன்டேட்டிவ்னா தாய் அல்லது கிராண்ட் பேரண்ட்ஸ் அல்லது அவங்களோட வெல்விஷர் யாராவது ஒரு ரீப்ரசன்டேட்டிவ் குழந்தை சார்பா ஒரு அப்ளிகேஷனை வந்து நாங்க நீதவான் நீதிமன்றத்துல நாங்க போட்டோம் என்று சொன்னா, நீதவான் வந்து ரெஸ்பாண்டனுக்கு சமன்ஸ் அனுப்புவாரு. அதே போல இவங்களோட செலவுக்கு தேவையான விடயங்களை இது சரி என்று நீதவான் நினைக்கிற விஷயத்த வந்து நீதவான் வந்து மாத அலவன்ஸ், மந்த்லி அலவன்ஸ் என்று சொல்லுவோம், அதை வந்து நியமிப்பாங்க. இந்த அமௌண்ட் இந்த புள்ளைக்கு வந்து நாங்க கொடுக்கணும் என்று சொல்லி நியமிச்சு அந்த ரெஸ்பாண்டனுக்கு வந்து கொடுக்க சொல்லுவாங்க. இங்க இருக்கிற விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, ரெஸ்பாண்டன்ட் வந்து மறுக்கேலாம், அவர் வராம இருந்தாவோ இல்லாட்டி வேற யாரையும் அனுப்பி நாங்க கொடுக்க தேவையில்ல அப்படி இப்படி எதுவும் சொன்னாலோ, அப்படி இருந்தாலும் அந்த நாங்க எப்ப அப்ளிகேஷன் ஃபைல் பண்ணினோமோ கோர்ட்ஸ்ல, அந்த டேட்ல இருந்து நீதவான் நீதிமன்றத்தால உத்தரவு போடுவாங்க மெயின்டெனன்ஸ பே பண்ண சொல்லி. ஆகவே நீதவான் நீதிமன்றத்துல பொது சட்டத்தின் கீழே இப்படியான ஒரு முறையில யாரு தேவை உள்ள ஆட்கள் அவங்க வந்து பெற்றுக்கொள்ளலாம்.
சட்டத்தரணி அவர்களே, நீங்கள் குறிப்பிட்டிருந்தீர்கள் தாபரிப்பு பெறுவதற்கு பொது சட்டத்தின் கீழ் என்னென்ன விடயங்களை நாங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்கின்ற விடயங்கள் பற்றி குறிப்பிட்டிருந்தீர்கள். நீங்கள் ஏற்கனவே கூறியிருந்தீர்கள்.
தாபரிப்பு பெறுவதற்கு இரண்டு வழிகள் இருக்கின்றது. ஒன்று, பொது சட்டத்தின் கீழ் நாங்கள் தாபரிப்பை பெற்றுக்கொள்ள முடியும். அடுத்தது வந்து முஸ்லிம் விவாக விவாகரத்து சட்டத்தின் கீழ் நாங்கள் தாபரிப்பை பெற்றுக்கொள்ள முடியும் என்கின்ற விடயத்தை வந்து நீங்கள் குறிப்பிட்டிருந்தீர்கள். ஆகவே இப்பொழுது எங்களுக்கு இருக்கின்ற கேள்வி, முஸ்லிம் விவாக விவாகரத்து சட்டத்தின் கீழ் தாபரிப்பு பெறுவதற்கு எவ்வாறான நடைமுறைகளை நாங்கள் பின்பற்ற வேண்டும் என்கின்ற விடயங்கள் பற்றி குறிப்பிடுங்கள். ஆம், நாங்கள் தொடர்ந்தும் பேசிக் கொண்டிருக்கின்றோம். தாபரிப்பு பெறுதல் தொடர்பில் பொதுச் சட்டம் மற்றும் முஸ்லிம் விவாக விவாகரத்து சட்டத்தின் ஏற்பாடுகள் என்ன என்பது பற்றிய விடயங்களை நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றோம். எங்களுடன் இன்று இணைந்திருக்கின்றார் குற்றவியல் வழக்குகள் மற்றும் குடும்ப வழக்குகளை கையாளுகின்ற ஒரு சட்டத்தரணியாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய, சமூகம் சார்ந்து சிந்தித்து சமூகத்தை விழிப்படைய செய்வதில் மும்முரமாக ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடியவர். அது மட்டுமல்லாமல் முஸ்லிம்களுக்கு எதிராக எப்பொழுதெல்லாம் இனவாத போக்குடைய நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்றதோ எங்களுடைய நாட்டில், அப்பொழுதெல்லாம் அது தொடர்பாக அவசரமாக மக்களை விழிப்பூட்டி அவ்வாறான வலைகளில் எமது சமூகம் சிக்கிவிடாமல் பாதுகாப்பதற்காக பலதரப்பட்ட முயற்சிகளை செய்து சமூகம் சார்ந்து சிந்திக்கக்கூடிய ஒருவருடன் தான் நாங்கள் இன்று கலந்துரையாடி கொண்டிருக்கின்றோம். ஆகவே பார்த்து கொண்டிருக்கின்ற நேயர்கள் உங்களுடைய காத்திரமான கருத்துக்களை எங்களுக்கு அனுப்பி வையுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் எங்களுக்கு பெரிதும் ஊக்குவிப்பாக அமையும் என்கின்ற விடயத்தையும் நாங்கள் இந்த இடத்தில் சுட்டிக்காட்டிக் கொண்டு எங்களுடைய நிகழ்ச்சியை நீங்கள் எலிட் குழுமத்தினூடாக நேரடியாக கண்டு மகிழலாம். Facebook பக்கத்தினூடாகவும் நீங்கள் எங்களுடைய நிகழ்ச்சிகளை நேரடியாக பார்த்து பயனடையலாம். இன்றைய நிகழ்ச்சி மட்டுமல்ல, நீங்கள் வருகின்ற நிகழ்ச்சிகளையும் நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்க வேண்டுமாக இருந்தால் எங்களுடைய த எலிட் என்கின்ற எங்களுடைய Facebook பக்கத்திற்கு சென்று எங்களுடைய நிகழ்ச்சிகளை பார்க்கலாம். அது மட்டுமல்லாமல் நீங்கள் பார்த்து பயனடைவதோடு ஏனையவர்களும் பார்த்து பயனடைய வேண்டும் என்று ஆசைப்பட்டீர்கள் என்றால் எங்களுடைய நிகழ்ச்சிகளை நீங்கள் ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். அது மட்டுமல்லாமல் யூடியூப் தளத்திலும் எங்களுடைய நிகழ்ச்சிகளை நீங்கள் கண்டு மகிழலாம். அது எவ்வாறு என்கின்ற விடயத்தை பார்ப்பதற்கு முன்னதாக எங்களுடைய அதிதி எங்களோடு இணைந்திருக்கின்றார். நாங்கள் அடுத்த கேள்விக்குள் செல்லலாம். முஸ்லிம் எங்களுடைய கேள்வி, சட்டத்தரணி அவர்களே, எங்களுடைய கேள்வியாக இருக்கிறது, முஸ்லிம் விவாக விவாகரத்து சட்டத்தின் கீழ் தாபரிப்பு பெறுவதற்கு எவ்வாறான நடைமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்கின்ற விளக்கத்தை எங்களுடைய எலிட் குழுமத்தின் நேயர்களுக்காக குறிப்பிடுங்கள்.
ஆம், நிச்சயமாக. இதுல பாருங்க, முஸ்லிம்கள் என்று வார நேரம் அவங்களுக்கென்றே பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட சட்டம் தான் முஸ்லிம் விவாக விவாகரத்து சட்டம். அப்ப அதுல வந்து எங்களுக்கு திருமணம் விவாகரத்தை வந்து கையாளுற மாதிரி எங்களோட மெயின்டெனன்ஸையும் அதுதான் கையாளுது. அந்த இடத்துல முஸ்லிம் விவாக விவாகரத்து சட்டத்துல செக்ஷன் 34 35 வந்து இந்த மெயின்டெனன்ஸை பத்தி டீல் பண்ணுது. அப்ப அவங்க வந்து சொல்ற விஷயம் என்னன்னு கேட்டா, அதாவது மெயின்டைன் ஒரு குடும்பமா இருக்க போல நீங்க மெயின்டெனன்ஸுக்கு அப்ளை பண்ணலாம். எந்த நேரத்துல தனது கடமையிலிருந்து ஒரு ஆள் தவறுறாங்களோ அந்த நேரம் தான் இந்த மெயின்டெனன்ஸுக்கான கேஸ் வந்து ஸ்டார்ட் ஆகும். அந்த மாதிரியான சந்தர்ப்பத்துல அப்ளிகேஷன் ஒன்று போட்டு, அதாவது மனைவிக்கான மெயின்டெனன்ஸ், அடுத்தது குழந்தைகளுக்கான மெயின்டெனன்ஸ், அது சம்பந்தமா காதியாரிடம், அதாவது ஏரியாவில் உள்ள காதி கிட்ட நீங்க அப்ளிகேஷன் ஒன்று போட்டீங்கன்னு சொன்னா அவருக்கு அந்த ரெஸ்பாண்டனுக்கு அறிவிச்சு ரெஸ்பாண்டனை வரவழைச்சு மாதம் இவ்வளவு தேவை, அதாவது ஒரு குழந்தையோட மாதத்துக்கு வளர்க்கறதுக்கு தேவையான ஒரு சராசரியான ஒரு அமௌண்ட்டை வந்து அவங்க நியமிப்பாங்க. அதை வந்து ரெஸ்பாண்டன்ட் வந்து கட்டணும். அதுதான் இந்த முஸ்லிம் விவாக விவாகரத்து சட்டத்துல உள்ள விஷயம். ஆகவே ரெஸ்பாண்டன்ட் கட்ட தவறினாரு என்று சொன்னா அதுக்கான பிரதிபலன்கள் வேறையா இருக்கும். இங்க சில விஷயங்கள் நாங்க டிஸ்கஸ் பண்ண வேண்டி இருக்குது. இதுல வந்து இந்த அதாவது காதி நீதிமன்றத்தால வழங்கப்பட்ட கட்டளைகளை வந்து சில ரெஸ்பாண்டன்ட்மார், அதாவது கணவர்மார் வந்து ஏற்றுக்கொள்ற இல்லை. நான் கட்ட மாட்டேன், நான் அப்படி செய்ய மாட்டேன், நீங்க நான் இப்படி செய்ய மாட்டேன் என்று நீங்க டிலே ஆகினீங்க என்று சொன்னா, நீங்க கட்டாம விட்டீங்க என்று சொன்னா நீங்க பாரதூரமான விளைவுகளை வந்து சந்திக்க வேண்டி வரும். ஏனென்று கேட்டா காதி நீதிமன்றத்தால நீங்க ஒரு விஷயத்தை செய்யல என்று சொன்னா அடுத்த ஆர்டர், என்ஃபோர்ஸ்மெண்ட் ஆர்டர் வந்து மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டுக்கு போகும். அங்க இருக்கிற விளைவுகள் வந்து திரு பாரதூரமானதாக இருக்கும். ஆகவே முஸ்லிம்களுக்கு பிரத்யேகமா இருக்கின்ற முஸ்லிம் மேரேஜ் அண்ட் டிவோர்ஸ் ஆக்ட்ல மெயின்டெனன்ஸ் இப்படித்தான் ஒரு அப்ளிகேஷனை காதி நீதிமன்றத்துக்கு போடணும், காதியாரால எங்களுக்கு நியமிக்கப்படும் ஒரு தொகையை வந்து ரெஸ்பாண்டன்ட் கட்டணும் என்றது வந்து ஜெனரலா கூறப்பட்ட ஒரு விஷயம்.
ஆம், சட்டத்தரணி அவர்களே, நீங்கள் குறிப்பிட்டிருந்தீர்கள் பொது சட்டத்தின் கீழ் தாபரிப்பு பெறுவதற்கு நாங்கள் மாவட்ட நீதிமன்றத்திற்கு செல்ல வேண்டும். அடுத்தது வந்து முஸ்லிம் விவாக விவாகரத்து சட்டத்தின் கீழ் தாபரிப்பு பெறுவதற்கு நாங்கள் காதி நீதிமன்றங்களுக்கு செல்ல வேண்டும் என்கின்ற விடயங்கள் சம்பந்தமாக குறிப்பிட்டிருந்தீர்கள். எலிட் குழுமத்தினுடைய நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். எங்களுடைய இன்றைய தலைப்பாக இருந்து கொண்டிருக்கின்றது தாபரிப்பு பெறுதல் தொடர்பில் பொது சட்டம் மற்றும் முஸ்லிம் விவாக விவாகரத்து சட்டத்தின் ஏற்பாடுகள் தொடர்பாகத்தான் நாங்கள் இன்று கலந்துரையாடி கொண்டிருக்கின்றோம். பார்த்து கொண்டிருக்கின்ற நேயர்கள் உங்களுடைய கருத்துக்கள், அது மட்டுமல்லாமல் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் பாக்ஸ் மூலமாக எங்களுக்கு அறியப்படுத்துங்கள். எங்களுடைய அடுத்த கேள்வியாக இருக்கிறது, நெறிமுறையற்ற பிள்ளைகளின் தாபரிப்பு தொடர்பான சட்டம் எவ்வாறு வழிகாட்டுகின்றது என்கின்ற விடயங்கள் சம்பந்தமாக குறிப்பிடுங்கள்.
ஓ, நெறிமுறையற்ற என்று சொன்னா டிரெக்டா நாங்க சொல்றது இல்லெஜிட்டிமேட் சைல்டு. இல்லெஜிட்டிமேட் சைல்டுண்டா என்ன? திருமணத்துக்கு அப்பால், அதாவது வந்து தவறாக பிறந்த குழந்தைகள் என்று தான் நாங்க வந்து மீனிங் எடுக்கணும், அப்படித்தான் எடுக்கணும். என்று கேட்டா சட்ட ரீதியான திருமணத்தின் மூலம் பிறந்த குழந்தைகளை வந்து நாங்க லெஜிட்டிமேட் சைல்டு என்று சொல்லுவோம். இல்லெஜிட்டிமேட் சைல்டு என்று சொன்னா திருமணத்துக்கு அப்பாலான உறவுகள்ல பிறந்த குழந்தையை தான் நாங்க இந்த இல்லெஜிட்டிமேட் சைல்டு என்று சொல்றது. இப்ப இந்த இடத்துல வந்து பொது சட்டம் என்றாலும் வந்து ஒரே விஷயத்தை தான் கன்சிடர் பண்ணுது, காசி நீதிமன்றங்கள் என்றாலும் ஒரே விஷயத்தை தான் கன்சிடர் பண்ணுது. அதாவது ஒரு வைஃப், இவர் தான் என் புள்ளையோட வாப்பா, இவர் தான் என் புள்ளையோட தகப்பன் என்ற ரீதியில அப்ளிகேஷனை ஃபைல் பண்றாங்க. மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்ல இருந்தாலும் சரி, காசி கோர்ட்ல இருந்தாலும் சரி. ஆனா அதை என்டர்டெயின் பண்ணுவாங்க. கோர்ட்ஸால முதல்ல அதை என்டர்டெயின் பண்ணுவாங்க. பண்ணிட்டு இப்ப ரெஸ்பாண்டனுக்கு நோட்டீஸ் போயிட்டு அவர் வரணுமே கோர்ட்ஸுக்கு. கோர்ட்ஸுக்கு வந்த நேரம் ரெண்டு இடத்திலும் அவர் வந்து இதை டினை பண்ணிலும், இல்ல இது வந்து என் புள்ள இல்ல, இதுக்கு நான் மெயின்டெனன்ஸ் கொடுக்க மாட்டேன், இது எனக்கு பிறந்த புள்ள இல்ல என்றதை அவர் சொன்னார் என்று சொன்னா அடுத்த ஸ்டெப் வந்து கோர்ட்ஸால டிசைட் வந்து ஃபர்தர் எவிடன்ஸ் அதுக்கு கால் பண்ணுவாங்க. ஃபர்தர் எவிடன்ஸ் என்னத்தை நாங்க, அதாவது ஒரு புள்ள, ஒரு வாப்பா வந்து இது என் புள்ள இல்ல இல்லன்னு சொன்னார் என்று சொன்னா என்ன எவிடன்ஸ் எங்களுக்கு எடுக்கலும்? அடுத்து யாரு பார்த்துட்டு இருந்த இவரோட வாப்பத்தான் இதாண்டு எப்படி எடுக்கலுமா? அப்படி எடுக்கல. ஒபிஷியலா கவர்மெண்ட் அப்ரூவல் எவிடன்ஸ நாங்க எடுக்கிறேன்னு சொன்னா கோர்ட்ஸால கால் பண்றது வந்து டிஎன்ஏ ரிப்போர்ட். டிஎன்ஏ ரிப்போர்ட் அந்த ரெஸ்பாண்டன்டையும் அந்த குழந்தைடையும் எல்லாம் மேட்ச் ஆகுதா, இதுதான் இவர் தான் உண்மையா இந்த குழந்தையோட தகப்பனா வாப்பாவான்னு பாக்குறதுக்கு கோர்ட்ஸ் வந்து ஃபர்தர் எவிடன்ஸ் கால் பண்ணும் வந்து டிஎன்ஏ ரிப்போர்ட். அந்த டிஎன்ஏ ரிப்போர்ட் வார பட்சத்துல டிஎன்ஏ ரிப்போர்ட் வந்து என்னது வெரிஃபை பண்ணுது, எஸ் இவங்க தான் இந்த புள்ளையோட வாப்பா என்று வெரிஃபை பண்ணினேன்னு சொன்னா அப்ளிகேஷன் போட்ட நாளையில இருந்து அந்த டிஎன்ஏ ரிப்போர்ட் வர காட்டும் உள்ள நாளைத்திட அமௌண்ட் வந்து மந்த்லி அலவன்ஸ் வந்து அரியர்ஸ் என்ற ரீதியில கணக்கிடப்பட்டு வழங்கப்படும். அதுக்கு போறோம் மாதாந்தம் அந்த குழந்தைக்குரிய செலவுகளை கொடுக்கணும். தவறும் பட்சத்துல இது வந்து இந்த புள்ள வந்து இவரோட புள்ள இல்ல, இவருக்கும் இந்த புள்ளைக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல என்று தவறும் பட்சத்துல வந்து கேஸ் டிஸ்மிஸ் செய்யப்படும். ஆகவே இல்லெஜிட்டிமேட் சைல்டு என்ற ரீதியில அப்ளிகேஷனை முதலாவது கோர்ட்ஸ் பாரம் எடுத்தாலும் ரெஸ்பாண்டன்ட் டினை பண்ணினார் என்று சொன்னா ஃபர்தர் எவிடன்ஸின் அடிப்படையில, அதாவது டிஎன்ஏ ரிப்போர்ட்டின் அடிப்படையில வந்து கோர்ட்ஸ் வந்து தீர்மானிக்கும் இந்த கேஸை வந்து ஃபர்தரா கொண்டு போறதா இல்லையா என்றது. இதுதான் ரெண்டு சட்டத்திலேயும் ஏற்பாடு.
தெளிவாக குறிப்பிட்டிருந்தீர்கள். இவர்தான் தகப்பன் என்று உறுதியளிக்கப்பட்ட பின்னர் அவருக்கான அந்த தாபரிப்பு செலவுகள் வழங்கப்பட வேண்டும். அவ்வாறு இல்லாத பட்சத்தில் இது வந்து வழக்கு தள்ளுபடியாகும் என்கின்ற விடயங்கள் சம்பந்தமாக மிகவும் அழகான முறையில் எங்களுக்கு விளக்கத்தை அளித்திருந்தீர்கள். நீங்கள் ஏற்கனவே கூறியிருந்தீர்கள், தாபரிப்பு வழங்குதல் சம்பந்தமாக ஒரு தாயை தண்டிக்கிறேன் என்கின்ற அடிப்படையில் அந்த தாபரிப்பை வழங்காமல் மறுப்பதானது அந்த குழந்தையை வந்து மிகவும் பாதிக்கும் என்கின்ற விடயத்தை பற்றி ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தீர்கள். இது தொடர்பான ஒரு விளக்கத்தை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். தாபரிப்பு வழங்க கடமையுடைய ஒருவர் அதை முறையாக வழங்க தவறுகின்ற போது அவருக்கு எதிராக மேற்கொள்ளக்கூடிய சட்ட நடவடிக்கைகள் என்னவாக இருக்கிறது என்பதை பற்றி குறிப்பிடுங்கள். ஏனென்றால் பல நேயர்களுக்கு இது சம்பந்தமான கேள்விகளும் இது சம்பந்தமான தெளிவின்மையும் இருக்கின்றது.
ஜெனரல் லால நாங்க பார்த்தோம்னா இப்ப இங்க வந்து ரெண்டு முறையில நாங்க பார்க்க போறோம். திரும்பியும் ஜெனரல் லால என்ன சொல்லுது, MMD Muslim marriage and divorce ஆக்ட்ல என்ன சொல்லுதுன்னு ரெண்டு விஷயத்த நாங்க பார்க்க போறோம். ஜெனரல் லால நாங்க பார்த்தோம் என்று சொன்னா பிரீச் பண்ணினா, அதாவது பேமெண்ட்டை வந்து பே பண்ண இல்ல என்று சொன்னா அவங்களுக்கு வந்து சிறை தண்டனை விதிக்கப்படும். அதாவது அவருக்கு சொல்லியிருக்கி மாதம் 25,000 ரூபா அவங்க அந்த பபாக்கு கட்டணும் அப்படின்னு சொல்லி இருக்கிற டைம்ல ஒன்றோ அவர் கட்டாம தொடர்ந்து நெக்லெக்ட் பண்ணிட்டு வந்தாருண்டா, அப்படி இல்லாட்டி அந்த இன்ஸ்டால்மெண்ட் அமௌண்ட்டை வந்து குறைச்சு குறைச்சு கட்டிட்டு வந்தார் என்று சொன்னா நீதவானுக்கு அதிகாரம் இருக்குது அவரை வந்து ரிமாண்ட்ல போட்டு அந்த அரியர்ஸையும் அந்த பேமெண்ட்ஸையும் கிளியர் பண்ண வரக்காட்டும் அவரை ரிமாண்ட்ல போடுறதுக்கு அதிகாரம் இருக்குது. அப்ப அவர் வெளியில வரணும் என்று சொன்னா அந்த மெயின்டெனன்ஸ் அமௌண்ட் அவர் பே பண்ணிட்டு தான் வரணும். இங்க காதி நீதிமன்றத்துல நாங்க பார்த்தோம் என்று சொன்னா இதுல என்னது, காதி நீதவானால ரெஸ்பாண்டனுக்கு அப்ளிகேஷன் சமன்ஸ் அனுப்பி வாங்க உங்களோட வைஃப் வந்து இப்படி மெயின்டெனன்ஸ் கேட்டிருக்கிறாங்க, நீங்க மெயின்டெனன்ஸ் கொடுக்கணும் என்று சொல்ற பட்சத்துல அவரு அதை கட்டாம இல்ல நான் கெட்ட மாட்டேன், நீங்க செய்யறத செய்யுங்க, நான் வரமாட்டேன், நான் தரமாட்டேன் அப்படி ஏதாவது சொன்னாருன்னு சொன்னா 2-3 டைம் கூப்பிட்டு பாப்பாங்க, கட்டுங்க கட்டுங்கன்னு. இல்லாத பட்சத்துல காதி நீதவான் என்ன செய்வாரு, இத வந்து என்போர்ஸ்மெண்ட் ஆர்டரின் மூலமா நீதவான் நீதிமன்றத்துக்கு அறிவிப்பாரு. அப்ப அங்க நீதவான் நீதிமன்றத்துக்கு அறிவிச்சேன்னு சொன்னா நீதவான் டியூட்டி என்ன, கடமை என்னன்னு கேட்டீங்கன்னா, நீதவான் வந்து ஒரு குற்றவியல் வழக்குல ஒரு ஃபைன் அறவிடுற, அதாவது ஒரு தண்டனை வழங்கினா ஒரு ஃபைன் ஒன்று அறவிடுற, எப்படி உங்களுக்கு எதிராக இப்படி 10,000 ரூபாய் ஃபைன் ஒன்று விதிக்கப்பட்டிருக்குது என்ற ஒரு வழக்குல சொன்னேன்னு சொன்னா அந்த ஃபைனை ஒரே அடியா தான் கட்டணும். அங்க இன்ஸ்டால்மெண்ட் பேசிஸ் அது இது எதுவுமே இல்லை. ஆகவே நீதவான் நீதிமன்றத்துல இந்த காதி நீதிமன்றத்துல என்போர்ஸ்மெண்ட் ஆர்டரை என்ஃபோர்ஸ் பண்றதுக்கு போறேன்டா நீதவான் டியூட்டி வந்து அந்த ரெஸ்பாண்டன்ட்ட இருந்து அந்த அமௌண்ட்டை ஒரே அடியா எடுத்து கொடுக்கறது. ஆனா சில சந்தர்ப்பங்கள்ல வந்து ரெண்டு பேரும் இணங்கி, அதாவது பரவாயில்ல நாங்க இன்ஸ்டால்மெண்ட்ல எடுத்துக்கொள்ள விருப்பம் என்று ரெண்டு பேரும் இணங்கினாங்க என்று சொன்னா அந்த அமௌண்ட் என்ன கேட்டா நீதவான் இந்த காதி நீதிமன்றத்துல போட போக்கோல நாங்க கேஸ போடுவோம், ஒரு வருஷத்துக்குமா இவர் எங்களுக்கு தரல, 2 வருஷமா தரலன்னு போட்டோம்னா பெரிய ஒரு அமௌண்ட் ஒன்று வரும். அந்த அமௌண்ட்டை வந்து இன்ஸ்டால்மெண்ட் பேசிஸ்ல கட்டுறதுக்கு வந்து நாங்க ரெடி. ஆகவே அதை வந்து ரெண்டு பேரும் ஒத்துக்கொண்டாங்க என்ற அடிப்படையில அதை வந்து கேஸ்ல ரெக்கார்ட் பண்ணிட்டு இவங்க வந்து இன்ஸ்டால்மெண்ட் பேமெண்ட்ல கெட்ட அனுமதிப்பாரு.
அங்கேயும் அவர் தவறுற பட்சத்துல நீதவான் என்ன செய்யலும், அவருக்கு அதிகாரம் இருக்கி இவர் வந்து ரிமாண்ட் பண்றதுக்கு. அப்ப இவர் ரிமாண்ட்ல இருந்து வெளியில வரணும் என்று சொன்னா அந்த இன்ஸ்டால்மெண்ட் அமௌண்ட்டை பே பண்ணணும். அந்த அதாவது மொத்த அமௌண்ட்டையும் பே பண்ணினா தான் இவருக்கு வந்து ரிமாண்ட்ல இருந்து வெளியில வரலாம். அப்படி இல்லாத பட்சத்துல அதை தண்டனையா ஏற்று அவர் அந்த காலத்தை வந்து ரிமாண்ட்ல வந்து கழிக்க வேண்டும் என்றதுதான் இது தவறும் பட்சத்துல நிகழ்ற ரெண்டு முறைகள்.
எங்களுடைய குறுகிய கால அழைப்பை ஏற்று எங்களுடைய நிகழ்ச்சியில் பங்கு கொண்டு பல விடயங்களை எங்களுக்கு தெளிவான முறையில் விளக்கியிருந்தார் சட்டத்தரணி நுஷ்ரா ஷரூக் அவர்கள். அவர்களுக்கு இந்த வேளை நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய நிகழ்ச்சியை தொடர்ந்தும் யூடியூப் தளத்தில் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நேயர்கள் வந்து தொடர்ச்சியாக எங்களுடைய நிகழ்ச்சியை காண வேண்டுமாக இருந்தால் Elite Insight Story என்கின்ற பக்கத்தினை சர்ச் செய்து அதை லைக், ஷேர் மற்றும் subscribe செய்வதோடு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் வந்து கிளிக் செய்வதனூடாக தொடர்ச்சியாக எங்களுடைய நிகழ்ச்சியின் நோட்டிபிகேஷன் உங்களை வந்தடையும். எங்களுடைய அனைத்து நிகழ்ச்சிகளையும் நீங்கள் தொடர்ச்சியாக கண்டு மகிழலாம், பயன்பெறலாம் என்கின்ற அந்த செய்தியோடு எங்களோடு இணைந்திருந்த எங்களுடைய சட்டத்தரணி அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு எங்கள் ஊடக அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் வாசம் டிவி, அதே போன்று மொழி டிவி குழுமத்தினர் அவர்களுக்கு நாங்கள் இந்த வேளை நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அது மட்டுமல்லாமல் இந்த சமூக பணியில் எங்களோடு இணைந்து எங்களுக்கு முற்று முழுதாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஸ்ட்ரென்தன் MMDA அமைப்பின் உறுப்பினர்கள் அனைவருக்கும் இந்த வேளை நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, மட்டுமல்லாமல் எலிட் குழுமத்தினுடைய அனைத்து உறுப்பினர்கள், டெக்னீஷியன்ஸ் அனைவருக்குமே இந்த இடத்தில் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, பார்த்துக் கொண்டிருக்கின்ற நேயர்களுக்கும் இந்த வேளை நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு மற்றொரு நிகழ்ச்சியில் மற்றொரு ஆரோக்கியமான தலைப்போடு உங்கள் அனைவரையும் சந்திக்க வருகின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.